ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Chef sri kitchenல மாங்காயை வச்சு ஒரு சூப்பரான குஜராத்தி ஸ்டைலில் இனிப்பு மாங்காய் ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து சப்பாத்தி, ப்ரெட், பூரி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ப்ரெட்டில் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட சுவையும் நல்லாயிருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வகை மாங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். மாங்காயை நல்லா தோல் சீவிட்டு கேரட் துருவியில் துருவி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாங்காயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் கலந்து நல்லா இந்த மாங்காயோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பும் மஞ்சத்தூளும் நல்லா மாங்காயில் கலந்து விட்டுருங்க. இப்படி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கலந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மாங்காய் நல்லா ஈரப்பதம் ஜாஸ்தி ஆகிடும் அந்த உப்புனால். பாருங்கள், இப்படி தான் கலக்கணும். இந்த ஊறுகாய் பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நீங்களும் இந்த மாங்காய் சீசனில் பண்ணி கொடுங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இந்த ஊறுகாய் 6 மாதம் ஆனாலும் கெடாது. நீங்கள் கைப்படாமல் ஈரம் இல்லாமல் வச்சுக்கிட்டால் ரொம்ப நாளைக்கு தாங்கும். இப்போ இந்த கலவையில் நான் ஒரு 600 கிராம் சர்க்கரை போடுறேன். 3/4 கிலோ மாங்காய்க்கு 600.